நம்முடைய கோரிக்கைகளை அரசுடைய கவனத்திற்கு எந்தெந்த வகையிலெல்லாம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நேரடியாகவும் மற்ற மற்ற வழிகள் மூலமாகவும் நாம் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய அதிகபட்சமாக நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்குரிய எழுச்சி தமிழர் அன்பிற்குரிய நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்றைக்கு நம்முடைய இந்த மேடைக்கே வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்து நம்முடைய கருத்துக்களை எல்லாம் கோரிக்கைகளை எல்லாம் சொல்ல வேண்டிய உயர் அதிகாரிகளுக்கு, அரசனுடைய உயர்மட்டத்திலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நேரடியாக தெரிவித்திருக்கிறார். அதுவும் போக நம்முடைய மரியாதைக்குரிய காட்டுமன்னார் கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களும் தன்னாலான எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து இங்குள்ள பதிவாளர் முதல் மேல் அரசனுடைய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரை அனைவருக்கும் தெரிவித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு தூரம் தன்னுடைய முயற்சியை மேற்கொள்ள முடியுமோ அதற்கு மேலாகவே அவர் தன்னுடைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதுபோக நம்முடைய சிதம்பரம் நகரத்திலே இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள், குறிப்பாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் நேற்றைய தினம் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய வெங்கட்ராமன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் இங்கே வந்து நமக்கு நேரடியாக களத்திலே ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். அதுபோக பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி, தமிழக வாழ்வுரிமை கழகம் ஆகியவற்றுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நேரடியாக இங்கே களத்திலே வந்து நமக்கு ஆதரவை சொல்லி ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். இப்படி எல்லா நிலைகளிலேயும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் மற்றும் பல இயக்கங்களுடைய ஆதரவை பெற்று நம்முடைய போராட்டம் இன்றைக்கு இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. அரசு இந்த நிலையிலேயே கூட நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து உடனடியாக இதிலே பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் நாம் இங்கே வைக்கிறோம். இது மட்டுமல்ல, விரைவிலேயே நம்முடைய பகுதியிலே இருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்தினை சேர்ந்தவர்கள், நம்முடைய சிதம்பரம் அண்ணாமலை நகர் பகுதியைச் சேர்ந்த பஞ்சாயத்து மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களை எல்லாம் சந்தித்து நமக்கு ஆதரவு கேட்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாகவே பல பஞ்சாயத்தில் இருந்து நமக்கு ஆதரவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே ஏற்கனவே கொத்தங்குடி பஞ்சாயத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு ஒரு நாள் மதிய உணவை அந்த போராளிகளுக்கு வழங்கி நம்முடைய ஆதரவை தம்முடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோல பல நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள், நமக்கு பஞ்சாயத்திலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நமக்கு ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மக்கள் இயக்கமாக விரைவிலே வெகு விரைவிலே மாற இருக்கிறது.
ஏன்னா அதை அப்படி தள்ளுனா சேரப்புறா சேரப்புறா இழுங்க, வெளில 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 இழுங்க, வெளில இழுங்க.
ஆகவே தோழர்களே, நம்முடைய நம்முடைய போராட்டம் நாளுக்கு நாள் மிகவும் வலுவடைந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த விஷயத்திலே அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாம் அடுத்த கட்டமாக சில நகர்வுகளை மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த நிகழ்வுகளிலும் முதன் முதலாக நாம் செய்ய போவது சனிக்கிழமை அன்று ஆர்டிஓ அலுவலகத்தை நோக்கி பேரணியாக செல்ல இருக்கிறோம். அன்றைக்கு மேதின பேரணி ராஜேந்திர சிலையோடு முற்றுப்பெற்று விட்டது. ஆனால் ஆர்டிஓ பேரணி சிதம்பரம் நகரம் வரை செல்ல வேண்டும். அந்த பேரணியிலே நம்முடைய தோழர்கள் தங்களுடைய குடும்பத்தினரோடு கலந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிந்தவர்களை எல்லாம், நண்பர்களை எல்லாம் அந்த பேரணியிலே பங்கு பெற செய்வதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டு, அடுத்ததாக நம்முடைய அழகேசன் எங்க இருக்காரு? வாங்க.
போயிட்டார்.